கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியைகளிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய சரீரம் பாவ சரீரம், இது மரணத்திற்கு ஏதுவான சரீரம். கடைசி எக்காளம் ஊதப்படுகிற அந்த நாட்கள் வரையிலும் இந்த சரீரத்திலே நாம் பரிசுத்தத்திற்காக முயற்சி செய்தே ஆக வேண்டியதாயிருக்கிறது. பாவத்தை எதிர்த்து நின்று போராட வேண்டியதாயிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று கூறுகிறார். ஏனென்றால் அந்த எக்கால சத்தம் தொனிக்கும் போது சாவுக்கேதுவான இந்த சரீரம் சாவாமையை தரித்துக் கொள்ளும், அழிவுக்கேதுவான இந்த சரீரம் மகிமையான சரீரமாக மாற்றப்படும். இந்த உலக சமுதாயம் நாளுக்கு நாள் சீர்கெட்டு போய் காம விகார இச்சைகளை தூண்டுகிறதாக அமைந்திருக்கிறது. எந்த விளம்பரத்தை பார்த்தாலும் அங்கே கவர்ச்சி கன்னிகைகளை காணலாம். அவைகள் சரீரத்தின் இச்சைகளை தூண்டி விடுகிறதா இருக்கிறது. தினசரி பேப்பரிலே பற்பசை விளம்பரம் முதல் உணவு வகை விளம்பரங்கள் வரையிலும் இன கவர்ச்சியை அடிப்படையாக கொண்டே வியாபார ரீதியாக்கப்படுகிறது. சினிமாக்களையும் வீடியோக்களையும் சொல்லவே வேண்டாம், அது அத்தனை ஆபாசம் நிறைந்திருக்கிறது. வேதாகம கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த ஒரு வாலிபன் துக்கத்துடன் சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்களிடத்தில் சொன்னார், ஐயா, கல்லூரி காம்பவுண்டுக்குள் வாழும்போது நான் பரிசுத்தமாயிருக்கிறேன், ஆனால் பேருந்துகளில் பிரயாணம் செய்யும் போது அசுத்தனாய் மாறிவிடுகிறேன். எந்த பக்கம் திரும்பினாலும் பாவ கவர்ச்சிகளாய் இருக்கிறது. இதிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி என்று கேட்டார். பக்தனாகிய ஜான் வெஸ்லி மாம்ச இச்சைக்குரிய வெற்றியை பெறும்படி 10 ஆலோசனைகளை அருமையாக கூறினார். ஆண் பெண்ணிடம், பெண் ஆணிடம் பேசுகிற வார்த்தைகள் சுருக்கமாக இருக்கட்டும். எப்பொழுதும் அடுத்த பாலினத்தவரோடு சற்று தூரமாகவே நில்லுங்கள் என்றார். தீயிடம் பஞ்சை கொண்டு வைத்துவிட்டு ஆண்டவரே தீ பிடிக்காமல் பார்த்து கொள்ளும் என்று ஜெபிப்பதில் அர்த்தமே இல்லை. சிங்கத்தின் வாயில் தலையை விட்டுவிட்டு ஆண்டவரே சிங்கம் என்னை கடிக்காமல் என் உயிரை காப்பாற்றும் என்று கதறுவதில் அர்த்தம் இல்லை. காம விகார இச்சைகளோடு விளையாட போய் பயங்கர தோல்வி அடைந்த சிம்சோனின் வாழ்க்கை நமக்கு எச்சரிப்பாக இருக்கிறது அல்லவா?
இச்சைகளோடு எதிர்த்து போரிட வேதம் நமக்கு சொல்லவில்லை. அதற்கு மாறாக அதை விட்டு விலகி ஓடும்படியாகத்தான் ஆலோசனை கூறுகிறது. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு போத்திபாரின் மனைவிக்கு ஆலோசனைகளும் அறிவுரைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. அவளை ஆதாயப்படுத்த எண்ணவில்லை. தன் ஆத்துமாவை காத்து கொள்ளும்படி விலகி ஓடினான். வஸ்திரம் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி பாவ சோதனையை விட்டு விலகி ஓடினான். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவருடைய நாள் மட்டும் நம்மையும் நம் சரீரத்தையும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. ஆகவே ஆண்டவரை சார்ந்து கொண்டு பாவத்துக்கு விலகி ஓடுங்கள். ஆண்டவருக்காக பட்ட நம் பிரயாசங்கள் நம்முடைய பரிசுத்த குறைச்சலினால் விருதாவாய் போகாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.